Surprise!
நிறைய அறிவுரை சொல்லு, ஆலோசனை சொல்லு. உன் கணவராக இருந்தாலும், உன் பிள்ளையாக இருந்தாலும், உன் உறவாக இருந்தாலும் திருந்தவில்லை என்றால் விட்டுவிடு, வருந்தாதே. ஏனென்றால் அவர்களை திருத்த நினைத்து நினைத்து உன் இதயம் மறுத்துவிடும். உனக்கென்று ஒரு எதிர்காலம் இருக்கிறது, உனக்கென்று ஒரு பயணம் இருக்கிறது. அதில் சரியாக பயணம் செய். உனக்கென்று ஒரு வேகம் உண்டு. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு சோகம் உண்டு. சோகத்தை தூக்கி போடு, வேகத்தை உன் நெஞ்சில் போடு. அது வாழ்க்கையாக இருந்தாலும் ஓட்டமாக இருந்தாலும் மனமே, ஒரு சுமையை தூக்கி கொண்டு ஓடினால் தோற்றுவிடுவாய். அது தலை சுமையாக இருந்தாலும் இதய வலியாக இருந்தாலும் யாரோ கொடுத்த தொல்லை உனக்கெதுக்கு? நீ வெல்ல உனக்குள்ளே இருக்கு பல திறமை, அதை வெளியே கொண்டு வா, வாழ்க்கையை வென்று வா.